Guna, உன்கிட்ட ஒன்று கேட்குறேன். நீ கரெக்டாக சொல்லலாம், நான் எது சொன்னாலும் நீ கேட்கணும்.
எது சொன்னாலும் நான் கேட்கணும்.
ஆமாம்.
சரி கேளு.
5 செகண்ட் தான் டைமு.
சரி.
525லேருந்து 418 போச்சுன்னா எவ்வளோ?
மேக்ஸ் வேறையா?
1, 2, 3, 4, 5.
102.
தப்பே தப்பே. இப்போ நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும் கேட்கணும், ஓகேவா?
சொல்லு, அப்படி என்ன சொல்ல போற?
நான் சொல்றேன்னா தலைகீழா நில்லு. நீ தலைகீழா நிக்கணும், நான் பார்க்கணும். எல்லாம் காசு போடுவாங்க உனக்கு நீ வித்தை காட்டுறதுக்கு. நில் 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 நில். ஏய், என்ன வெறுப்பேத்தீங்கறியா? தலைகீழா நில்லுன்னு சொல்ற, நீ பாட்டுன்னு கேட்டு போயினேடா.
நீ என்ன சொன்ன? நீ என்ன சொன்னாலும் கேட்கணும்னு சொன்ன. நீ சொன்னதை கேட்டுட்டேன் போறேன்.
கேட்டியா?
ஆமா, நீ சொன்னதை நான் கேட்டுட்டேன்.
ഞാനൊരു ചുരിദാർ തയ്ക്കാൻ തന്നിട്ടുണ്ടായിരുന്നു, തയ്ച്ചാ?
ആ, അത് തയ്ച്ചിട്ടുണ്ട്. ദാ ഇതൊന്ന് ഇട്ടോക്കിക്കോ.
ആ ശരി. ചേച്ചി, ഇത് കുറച്ച് ലൂസ് ഉണ്ട്, ഒന്നുകൂടെ ഒന്ന് ടൈറ്റ് ആക്കി തരുമോ?
അതിന്റെ ഫിറ്റിംഗ് ഒക്കെ കറക്റ്റ് ആണല്ലോ.
അല്ല ചേച്ചി, ഇത് ഒന്നുകൂടെ ഒന്ന് ഷേപ്പ് ആക്കാനുണ്ട്.
ശരി, ഊരിട്ട് വാ, ഒന്നുകൂടെ ഒന്ന് ശരിയാക്കി തരാം.
ഇത് കുറച്ചുകൂടെ ഒന്ന് ഷേപ്പ് ആക്കണം.
ആ ശരി, 5 മിനിറ്റ് പുറത്തുനിന്നോ, ശരിയാക്കി തരാം. ഇതിന്റെ ഫിറ്റിങ്ങിനൊന്നും ഒരു കുഴപ്പമില്ലല്ലോ. വെറുതെ ഇങ്ങനെ തയ്യൽക്കാരെ ബുദ്ധിമുട്ടിക്കാൻ കുറെ ആൾക്കാരുണ്ടോ? നോക്കിക്കോ, ഞാനിത് തയ്ക്കില്ല, ശരിയാക്കി തരാം. ആ ശരിയാക്കിയിട്ടുണ്ട് ട്ടാ, പോന്നോളൂ.
ഞാനൊന്ന് ഇട്ടോക്കട്ടെ. ഇപ്പോഴാ ചേച്ചി കറക്റ്റ് ഫിറ്റ് ആയത്. ഇനി തയ്ക്കാൻ തരുമ്പോ ഈ അളവ് തയ്ച്ചു തന്നാ മതി.
ഒച്ച വെക്കരുത്, കേറടി.
10 ലക്ഷം കൊണ്ടുവരാൻ പറയണ.
ശരി ബോസ്. ഓ, face lock.
എന്താണ് ഇത്ര നേരം? എന്താ നീ ചെയ്യുന്ന അവിടെ?
മുതലാളി.
എന്താ ചെയ്യുന്നത്?
മുതലാളിയുടെ ഒപ്പം നടന്ന ഞാൻ ജീവിതകാലം മുഴുവൻ മൊട്ടച്ചക്കനായി പെണ്ണ് കിട്ടാതെ നടക്കേണ്ടി വരും. ഇവള് കൊള്ളാം, സൂപ്പറാ. ഞങ്ങൾ പുതിയൊരു ജീവിതം തുടങ്ങാൻ പോവാ.
എടാ പെണ്ണിനെ വിശ്വസിക്കലടാ, അവിടെ നീ നട റോട്ടിൽ നിൽക്കേണ്ടി വരും.
അതൊക്കെ എനിക്കറിയാം. ആദ്യം മുതലാളി വണ്ടിന്ന് ഇറങ്ങ്. എന്ത് പറ്റി ബേബി?
കുറച്ച് വെള്ളം വേണം.
നിക്ക്, ഞാൻ വെള്ളം വാങ്ങിച്ചിട്ട് വരാം. ചേട്ടാ, ഒരു കുപ്പി വെള്ളം.
போன மாசம் என் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆச்சுல, அவளுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுடா.
டிவோர்ஸ் ஆயிருச்சா?
ஒரு மாசம் கூட ஆகல, ஏன்டா இப்படி டிவோர்ஸ் ஆகுது?
அது ஒண்ணும் இல்லடி, இந்த பிள்ளைங்க எல்லாம் இருக்காளுகல்ல, இந்த பசங்களை போட்டு அப்படியே பர்ஸை போட்டு தேய்ச்சி விட்டுறாளுங்க, அப்படியே போட்டு புழிஞ்சு எடுத்துடுறாளுங்க. ஷாப்பிங் கூட்டு போய் அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு, அதை பண்ணு இதை பண்ணு, கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வா, கொத்தமல்லி வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, 1008 வேலை கொடுக்குறாளுங்க. பாவம் வீட்டுல தின்ன தட்டும் கூட எடுத்துருக்க மாட்டானுங்க. இவளுக்கு 1008 வேலை கொடுக்குறாளுங்களா, அங்க கூட்டிட்டு போய் இங்க கூட்டிட்டு போ, அதை பண்ணு இதை பண்ணு, உங்க அம்மா பேச்சு கேட்காத, உங்க அப்பா பேச்சு கேட்காத, உங்க தங்கச்சி பேச்சு கேட்காதன்னு இவ்வளோ ரூல்ஸ், டார்ச்சர், டாக்ஸிக்கு. அதனாலதான் பிரேக்கப் ஆயிருக்கு.
இது அவங்க லைஃப்ல நடந்த மாதிரி தெரியல அனுஷா, இன்னும் உனக்கு ரியலா நடக்கிற மாதிரியே நீ சொல்ற.
அதுக்கு நீ என்ன என்ன அப்படி டார்ச்சரா பண்ணிட்டு இருக்க? நீ என்ன என்கிட்ட யார்கிட்டயா பேச வேண்டாம் சொல்றியா? நீ என் பர்சை தைக்கிறியா? இல்ல இல்ல, நீ கியூட் அனுமா.
விட்டுட்டு இது போயிருவியோ? விட்டு போனாலும் பிரச்சனையே இல்ல அன்சா. உன்னோட முடி, அதுக்கப்புறம் உன்னோட காலடி மண்ணெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், அதெல்லாம் எடுத்து செய்வன வச்சு விட்டுருவேன். அதுக்கப்புறம் நீ யார் கூட போனாலும் நீ நல்லாவே இருக்க மாட்ட. அதனால என்னை விட்டுட்டு போகணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கீங்க.
நான் லூசா அனுமா, அப்படியெல்லாம் பண்ணிடுவேன் அனுமா.
அதெல்லாம் எடுத்து முட்டை மந்திரிச்சு வச்சிருவேன்.
நானு நான் உன்னைய விட்டுட்டு போப் போறேன்.
சரி வா போலாம்.
என் கூட சந்தோஷமா தான் வாழ்றியா?
இல்லைன்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க.
பேசாம ஏமா அப்படி கேக்குற?
வேற ஏதாவது பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இருக்கா?
ஏய், பேசாம போக மாட்டியா?
யாரையும் லவ் பண்றியா?
லவ்வா? என்னையெல்லாம் உன்னை தவிர அந்த உலகத்துல வேற யாருமா லவ் பண்ணுவா? இல்ல வேற யாருக்கு தான் என்னை பிடிக்கும்?
இல்ல, எனக்கே தெரியும் நான் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறேன், கஷ்டப்படுத்துறேன்னு.
ஏய், அப்படிலாம் இல்லம்மா, நீ என்னை எவ்வளவு அன்பா பாத்துக்கிற தெரியுமா?
நெசமாவா?
ஏய் நம்புமா.
சத்தியமாவா?
ஏய் சத்தியமாமா.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன். நீ என் மேல சத்தியம் பண்ணு.
இப்ப என்ன உன் மேல சத்தியம் பண்ணா நம்புவேன்?
ஆமா, என் மேல சத்தியம் பண்ணு, அப்பதான் நான் நம்புவேன்.
உன் மேல சத்தியமா தாண்டி.
ஐயோ தாய்க்கிழவி எந்திரி போயிட்டியா?
நான் தான் இல்லைன்னு சொல்ல சொன்னல, இப்படி பொய்ய சொல்லி சங்கட உஸ்தாவாக்கிட்டீங்க.
செத்துட்டாளா?
எந்திரி தாய்க்கிழவி, எந்திரி எந்திரி. எந்திரிக்க மாட்டியா? சரி ரைட்டு, நைட்டு ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட வேண்டியதே.
சரி, மனசே வருத்தமாகுதுப்பா.
ஏன்பா என்னாச்சு?
கடைசியில நானும் எங்க அம்மா அப்பாவை பார்த்து எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கற அளவுக்கு ஆகி போச்சு நிலைமை.
என்ன உங்க அம்மா அப்பா தானே கேட்டேன் எப்படி இருக்கீங்கன்னு, அதுல என்ன அப்பா உனக்கு?
சொல்லுவப்பா, ஒருத்தவங்களை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு எப்ப கேட்பாங்க?
ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தா எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க.
கல்யாணம் ஆன புதுசுல ஒன்னா இருந்தோம், அப்புறம் தனியா வந்தோம். வாரத்துக்கு 2 முறை போய் பார்த்தேன், வாரத்துக்கு ஒரு முறை போய் பார்த்தேன், அப்புறம் மாசத்துக்கு ஒரு முறை பார்த்தேன். இப்போ வந்து எத்தனை மாசத்துக்கு ஒரு தடவை பாக்குறேன்னு எனக்கே தெரியல. எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கற அளவுக்கு ஆகி போச்சு. நான் பண்றது சார்.
ஏண்டா கூறுகட்ட குக்கரு, நீயாவது மாசத்துக்கு ஒரு தடவை போயிட்டு உங்க அம்மா அப்பா பாத்துட்டு வர. நான்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டா போறேன், சில நேரம் அதுவும் கிடையாது. வந்துட்டான் புலம்புறதுக்கு. இதுல வேற மனசு ஒரு மாதிரி இருக்கான்.
ஏம்பா உனக்கு காலேஜின் கட்டாயம், நீ இருந்துதான் ஆகணும், அதுக்கு என்ன பண்றது?
மண்ணாங்கட்டி உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? தூக்கி எரிஞ்சிட போறேன், போடா வேலையை பாத்துக்க.
இங்க எதுக்குடி வர சொன்ன?
2 வருஷம் பெருசா 20 வருஷம் பெருசாடா?
20 வருஷம்.
எங்க அம்மா அப்பா என்ன 20 வருஷம் வளர்த்தாங்க. நம்ம 2 வருஷம் தான் லவ் பண்றோம்.
வீரன் தனது காதலி அவனை கழட்டி விட போவதை உணர தொடங்குகிறான். சரி, இங்க எதுக்கு வர சொன்ன?
ஃப்ரெண்ட்ஸ் வராங்கடா. நான் உன்னை ஏமாத்திட்டா நீ வேற ஒரு பொண்ணை தேடி போயிடுவல. ஆனா எங்க அம்மா அப்பா நான் அவங்கள ஏமாத்துறேன்னு தெரிஞ்சும் அவங்க எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பாத்துருக்காங்க தெரியுமா?
நடி பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
அரேஞ்ச் மேரேஜ் பண்ணா லைஃபே நிறைய பேருக்கு மாறி இருக்குடா. எக்ஸாம்பிளுக்கு இதோ வராங்க பாரு. இவரு வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணாரு, இவ வேற ஒரு பையனை லவ் பண்ணா. கழட்டி விட்டு 2 பேரும் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டாங்க. எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க பாரு. வாவ். அதனாலதான் எனக்கு கல்யாணம் வந்துரு.
என்ன லவ் பண்ணிட்டு வீட்டுல பாக்குற பையனை கல்யாணம் பண்ணிக்கிற?
நான் உனக்கு யார் மாதிரி?
அம்மா மாதிரி.
அப்ப உனக்கு அப்பா வேணும்ல, அதனால தான் கல்யாணம் பண்றேன்டா.
என்னடா உன்னை கழட்டி விட்டு போறா?
அவ என்ன கழட்டி விட்டது கூட பிரச்சனை இல்லடா, அவ என்ன ரீசன் சொல்லி என்ன கழட்டி விட்டா பாத்தியா?
நீ சொல்லும் காதல் எல்லாம் மலையேறி போச்சு சித்து தும்மல போல வந்து போ.
எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டு இவ எங்க போனா? வார்த்தையால வார் நடத்தினாதான் சரிப்பட்டு வரும். கொஞ்ச நாளா அவளுக்கு பயம் இல்லாம போயிடுச்சு.
மாமியாரின் காதை கடித்து துப்பிய மருமகள். என்ன காதெல்லாம் கடிச்சு துப்புறாளுங்க. இந்த பக்கம் வேணாம், நம்ம வேற பக்கம் படிப்போம். தனியாக இருந்த மாமியார் தாறுமாறாக தாக்கிய மருமகள். பிள்ளையா வளர்த்திருக்க மாமியார் காலை அடித்து நொறுக்கிய ஆவேச மருமகள். ஆண் வேடம் விட்டு தாக்கினாள். மாங்காய் போட்ட சாம்பாருக்கு நோ சொன்ன மாமியார். மாங்காவுக்கே நோவா என்று தேங்காவை தலையில் தூக்கி அடித்த மருமகள். என்ன ஊர்ல இருக்கிற மருமகள்லாம் உஷாராயிட்டாளுங்க போல. நாம தான் இன்னும் அப்டேட் ஆகாம இருக்கோமோ. எதுக்கும் கடைக்கு போறப்போ 4 தேங்காய் வாங்கின்னு வந்து வைப்போம்.
அம்மா திவ்யா,
என்னங்க அத்தை?
அம்மா சாம்பார் வைக்க போறேன், முட்டை பொடி மாஸ் பண்ணிடவா?
சரிங்க அத்தை.
சரிம்மா. அம்மா நியூஸ் பேப்பர்லாம் படிக்காதம்மா, ஆபத்து எனக்கு.
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போலயே.
டேய் வண்டி ரெடி ஆயிடுச்சுடா.
சொல்ல ஆ ரெடி ஆயிடுச்சு பாரு, நான் பல பலான்னு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
எவ்வளோ?
5300 ரூபாண்ணா.
5300?
ஆ
இதான் 2000 இருக்குது, மீதி 3000 அடுத்த மாசம் வாங்கி வரு.
ஆ அடுத்த மாசமா? நோ பூரா காசு கொடுத்து எட்டுன்னு போகிறதா எட்டுன்னு போய், இல்லைன்னா இங்கே விட்டு போனா வண்டியை.
நான் யாருன்னு தெரியுமாடா?
தெரியாதுண்ணா. என்னதே தெரியாதா? நான் எங்க அம்மா சத்தியமா அவர் யாருன்னு தெரியாதுண்ணா. அவர் யாரா இருந்தாலே பரவாயில்ல, என் காசு கொடுத்துட்டு போயிருக்கண்ணா. நீங்க
நீ எறா வட வண்டி அவன் என்ன புடுங்குறான புடுங்கிட்டோம். ஏட்ரா எடா எடுத்தோம்.
தெரியலண்ணா.
டேய் என்னடா பண்ணி வச்ச வண்டி நகர் கூட மாட்டேங்குது பக்கம் கூட.
நீ ஃபர்ஸ்ட் அந்த 3300 ரூபாய் பாக்கி கொடுண்ணா, அப்பதான் வண்டி பக்கம் நகரங்கந்து.
3300 ரூபாய் பாக்கியா? ஏதோ இந்த மாசம் சங்கம் கட்டிட்டு கொடுத்துடலான்னா உங்களோட வாதனையா போச்சுடா. இதாடா அந்த வண்டியை வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி போறாப்பா.
நோ கொஞ்சம் போனா அப்படிக்கண்ணா. இப்போ போகும் பாரு, நான் பரோ வண்டி எடுத்துன்னு போனா.
அம்மா, என்ன பிரச்சனை உனக்கு?
அப்பா சொந்தக்காரங்க வராங்களாமா.
வந்துட்டாளுங்களா? இவ்வளவு நேரம் உங்க அப்பா நடந்துன்னு தானே இருந்தான். இப்ப போய் பாரு, சிறகடிச்சு பறந்துன்னு இருப்பான். வீட்டுக்கும் கேட்டுக்கும் சும்மா இருந்திருக்க மாட்டானே உங்க அப்பா. என்ன சொல்லி அமிச்சான்?
கறி குழம்பு செய்ய சொன்னாருமா.
செய்யறாங்க செய்யறாங்க. உன் சித்திக்காரியும் உன் அத்தைக்காரியும் உன் ஃபங்க்ஷனுக்கு செஞ்சு கிழிச்சுட்டாங்க. அவளுங்களுக்கு நாக்கி போடணுமா? நீ சின்ன புள்ளையா இருக்கும் போது உன் அத்தைக்காரி என்ன என்ன கொடுமை பத்தினா தெரியுமா? அவளுங்களை மட்டும் நம்பிடாத, நல்ல பாம்பு மாதிரி. பேர்ல மட்டும்தான் நல்லது, உடம்பு பூரா விஷம்.
மா அழுவாதம்மா.
பாத்தியா, வெறும் கயிறு மட்டும் தான் இருக்கு. இப்ப ஏதாவது ஆத்திர அவசரம்னா இதை வைக்க முடியாது. இதுல நம்ம தூக்கு தான் மாட்டிக்கணும். எல்லாத்தையும் சுருட்டின்னு போயிட்டாளுங்க. இப்ப வந்திருக்கிறாளுங்க கறி சோத்துன்னு.
ஏ ஒடுக்கி, உன்கிட்ட என்ன சொல்லி அனுப்புன?
எப்பா, நானே இன்னைக்கும் நாளைக்கும் இருக்கேன். என்னாலாம் வேலை செய்ய முடியாது. உன் சொந்தக்காரங்களை பேசாம நாளைக்கு என் சாவுக்கு வந்துட சொல்லு.
ஆ சரிங்க பெரியம்மா. பா, அம்மாவோட சொந்தக்காரங்களாம் வராங்களாம்ப்பா.
அதான் அவளுக்கு உடம்பு முடியலையா, வர வேணாம் சொல்லு.
சரி சரி.
என்ன சொல்ற, யார் வரா?
பெரியமாமா.
பெரியமாவா? வர சொல் வர சொல். வீடெல்லாம் அப்படியே கிடக்கு, ஒடுக்கி பெருக்கடி. ஏங்க நீங்க நாங்க கல்லு மாதிரி உட்காந்துருக்கீங்க, போய் கறி எத்துன்னு வாங்க.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.